இனிய இருபத்தி ஆறுவது திருமண நாள் வாழ்த்துக்கள். விஜய் சங்கீதா happy anniversary to you. இனிய இருபத்தி ஆறுவது திருமண நாள் வாழ்த்துக்கள். விஜய் சங்கீதா happy anniversary to you. இனிய இருபத்தி ஆறுவது திருமண நாள் வாழ்த்துக்கள். விஜய் சங்கீதா happy anniversary to you. இனிய இருபத்தி ஆறுவது திருமண நாள் வாழ்த்துக்கள். விஜய் சங்கீதா happy anniversary to you. இனிய இருபத்தி ஆறுவது திருமண நாள் வாழ்த்துக்கள். விஜய் சங்கீதா happy anniversary to you. இனிய இருபத்தி ஆறுவது திருமண நாள் வாழ்த்துக்கள். விஜய் சங்கீதா happy anniversary to you. இனிய இருபத்தி ஆறுவது திருமண நாள் வாழ்த்துக்கள். விஜய் சங்கீதா happy anniversary to you. இனிய இருபத்தி ஆறுவது திருமண நாள் வாழ்த்துக்கள். விஜய் சங்கீதா happy anniversary to you. இனிய இருபத்தி ஆறுவது திருமண நாள் வாழ்த்துக்கள். விஜய் சங்கீதா happy anniversary to you. இனிய இருபத்தி ஆறுவது திருமண நாள் வாழ்த்துக்கள். விஜய் சங்கீதா happy anniversary to you. இனிய இருபத்தி ஆறுவது.